ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உம்மத்தே முஹம்மத் நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உம்மத்து. ஏன்னா நம்மளோட கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நம்ம தாய்க்கு செய்கிற சேவை குரானை ஓதுவோட சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொல்லியிருக்காங்க, நம்ம தாய்க்கு செய்கிற சேவை சுன்னத்தான துவா தொழுகையோட சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொல்லியிருக்காங்க, தாய்க்கு செய்கிற சேவை சதக்கா கொடுக்குற அளவுக்கு சிறந்தது. நம்மளும் உம்மத்தே முகமது ஆகணுமானா, நம்மளும் உம்மத்தே முகமது ஆகணும்னா, நம்மளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அத்தனை விஷயமும் நம்மளும் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் ஆகுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.